Kodanad யானைகள் சரணாலயம் என்பது கேரள மாநிலத்தின் எர்ணகுளம் மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமப்புற ஆற்றங்கரை கிராமமாகும். இது கேரளாவில் ஒரு பிரபலமான பிக்னிக் ஸ்பாட் மற்றும் சுற்றுலா தலமாகவும் உள்ளது. கேரளா முழுவதும் உள்ள வனப்பகுதிகளில் சிக்கி தவிக்கும் யானைகளை மீட்டு பயிற்சி அளிப்பதற்காக கேரளாவில் உள்ள ஒரே யானை மீட்பு மற்றும் பயிற்சி மையம் இதுவாகும்.
இன்னும் பார்க்கலாம் வா. பயப்படவே மாட்டான்.
அவன் எதுக்கு பயப்பட?
யானை எந்த சைடுன்னு தெரியலையே.
இது கேரளாவில் ஒரு பிரபலமான பிக்னிக் ஸ்பாட் மற்றும் சுற்றுலா தலமாகவும் உள்ளது. கேரளா முழுவதும் உள்ள வனப்பகுதிகளில் சிக்கி தவிக்கும் யானைகளை மீட்டு பயிற்சி அளிப்பதற்காக கேரளாவில் உள்ள ஒரே யானை மீட்பு மற்றும் பயிற்சி மையம் இதுவாகும். Kodanad யானைகள் பயிற்சி முகாம் கேரளா கொச்சி நகருக்கு கிழக்கே நாற்பத்திரண்டு கிலோமீட்டர் தொலைவில் பெரியாற்றின் தென்கரையில் அமைந்துள்ளது. ஆற்றின் ஓரத்தில் பல நடைபாதைகள் உள்ளன. அவை பார்வையாளர்களுக்கு ஒரு தனித்துவமான அனுபவத்தை வழங்குகின்றன. கேரளாவின் மத்திய மற்றும் தெற்கு வன பகுதிக்கான யானைகள் மீட்பு மற்றும் பராமரிப்பு மையம் இங்கே அமைந்துள்ளது. Kodanad அதன் யானை இறால் யானைகள் மீட்பு மையம், மினி மிருகக்காட்சிசாலை மற்றும் ஆற்று படகுகள் வழியாக மலையத்தூரின் பருவகால புனித யாத்திரைக்கு வருவதற்கு அறியப்படுகிறது. மலையத்தூர் தேவாலயம் மற்றும் Kodanad ஆகியவை பெரியாற்றின் எதிர்க்கரையில் சுற்றுப்புறத்தின் பழுதற்ற மற்றும் பழமையான காட்சிகளுடன் அமைந்துள்ளது. யானைகளை கொண்ட கொடநாட்டின் கிராமப்புறம் ஆண்டு முழுவதும் பார்வையாளர்கள், படக்குழுவினர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை ஈர்க்கிறது.
Kodanad யானைகள் முகாமின் வரலாறு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது மற்றும் அறுபதுகளில் Kodanad யானை பயிற்சி மையமானது அருகிலுள்ள வனப்பகுதிகளில் இருந்து பிடிபட்ட யானைகளுக்கான பல யானை பயிற்சி மையமாக இருந்தது. அவர்கள் மலையாள மொழியில் பாப்பான் என்றும் அழைக்கப்படும் சிறப்பு திறன் கொண்ட மகவுட்களை பயன்படுத்தி பயிற்சி பெற்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் இந்திய அரசால் யானைகளை பிடிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டது. அதன் பின்னர் Kodanad முதன்மையாக மீட்பு பயிற்சி மையமாக பயன்படுத்தப்பட்டது. இது ஒரு மினி உயிரியல் பூங்கா ஆகும். Kodanad குட்டி யானைகளை அவற்றின் குழந்தை பருவத்திலும் அவற்றின் வளர்ச்சியின் பல்வேறு நிலைகளிலும் பார்ப்பது கோடநாட்டுக்கு பார்வையாளர்களை ஈர்க்கும் ஒரு தனித்துவமான அம்சமாக மாறியுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் குறைந்தது நான்கு முதல் ஆறு குட்டி யானைகள் வரவழைக்கப்பட்டு பயிற்சி அளிக்கப்படுகிறது. இந்திய அரசாங்கத்தால் நிதியுதவி செய்யப்படும் சுற்றுச்சூழல் சுற்றுலா இலக்கு திட்டங்களின் பட்டியலில் Kodanad உள்ளது. இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக கொடநாடுக்கு அருகில் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள Kaprikkad என்ற கிராமம் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டில் பார்வையாளர்களை மிகவும் இயற்கையாகவும் சுற்றுச்சூழலுக்கும் உகந்த வகையில் மகிழ்விப்பதற்காக அமைக்கப்பட்டது.